என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன பண்ணிட்டு இருக்க?
இதுக்கான பதில் கொஞ்ச நேரத்துல கிடைக்க போது. என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்க. போங்க போங்க, உள்ள போங்க போங்க.
இப்போ என்ன நடக்க போகுது?
நீங்களே பாப்பீங்க.
ஆனா லாமா, இந்த வாய் சின்னதா இருக்க இந்த பானையை வச்சு அந்த குரங்க நீ எப்படி பிடிக்க போற?
அதுங்களுடைய பேராசையை வச்சுதான் அதுக்குள்ள நான் உடைச்ச கடலையே போட்டு வச்சிருக்கேன். குரங்குகளுக்கு இயற்கையாவே பேராசை அதிகம். ஒரு முறை அதுங்களுக்கு பிடிச்சது கிடைச்சிருச்சுன்னா அதை எடுத்துக்காம அந்த இடத்த விட்டு நகராது. கவனமா பாருங்க. இந்த சின்ன வாய் இருக்கிற பானைக்குள்ள கைய விடுறது சுலபமா இருக்கும். ஆனா அதுக்குள்ள இருந்து கைய வெளியில எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த வீணா போன சேனை வீரர்கள் எங்க?
ராமா, திருடனை என்னமோ கண்டுபிடிச்சாச்சு. ஆனா திருட்டு போன பொருள் எல்லாம் எங்க?
பந்து, திருட மாட்டினா பொருளும் கிடைச்ச மாதிரி தானே? ஒரே நேரத்துல இவ்ளோ குரங்கா? எல்லா குரங்கோட கழுத்துலயும் ருத்ராட்ச மாலை இருக்கு. அப்படின்னா இதையெல்லாம் யாரோ வளர்க்குறாங்க. ஈஸ்வரா, அப்போ ஒரு குரங்கு இதை தனியா பண்ணல, ஒரு பெரிய வானர படையே இருக்கு.
இந்த குரங்குகள் ஏன் இவ்ளோ ஆக்ரோஷமா இருக்கு?
ராமா, இப்ப என்ன பண்ண போற? குரங்கு ஓடி போயிடுச்சு.
ஆமா பந்து, ஆனா இப்பதான் என்னுடைய சந்தேகம் ஊர்ஜிதமாயிருக்கு. மத்த பொருட்களை திருடின மாதிரியே தான் குரங்குகள் நம்ம எல்லாருடைய ரத்தின கற்களையும் திருடிட்டு போயிருக்கு. ஆனா எனக்கு ஒரு விஷயம் புரியல, குரங்குகள் ரத்தின கற்களை வச்சு என்ன பண்ணும்?
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணா ரொம்பவே புத்திசாலித்தனமா அந்த திருட்டு குரங்க பிடிச்சு வச்சிருந்தாரு. ஆனா நீங்க சொன்ன ஒரு விஷயம் சரியா தான் இருக்கு மகாராஜா. இந்த திருட்டெல்லாம் பண்ணது வெறும் ஒரு குரங்கு மட்டும் இல்ல மகாராஜா. அந்த திருட்டு குரங்கோட கூட்டாளிங்க அந்த குரங்கை தப்பிக்க வச்சுட்டாங்க.
குரங்கோட கூட்டாளியா? அதாவது நீங்க சொல்ல வர்றது அந்த குரங்கின் சொந்தக்காரர், அதாவது யாராவது மனிதரை சொல்றீங்களா?
இல்ல மகாராஜா, நான் கூட்டாளிங்கன்னு சொன்னது மற்ற குரங்குகளை பத்தி.
இல்ல மகாமந்திரியாரே.
மகாராஜா,
கண்டிப்பா காரணம் இருக்கும். இல்லனா எந்த ஒரு மிருகமும் எந்த ஒரு மனிதனுக்கும் தேவையில்லாம தொந்தரவு கொடுக்காது.
ம்.
அதோட என்ன பொறுத்த வரைக்கும் மிருகங்கள் மனிதர்களை விட அதிகமான உணர்வு திறன் கொண்டதுங்க. மகாமந்திரியாரே, அரசவைக்கு எல்லாரையும் உடனே வரணும்னு சொல்லுங்க. கலந்து ஆலோசிக்க வேண்டியிருக்கு.
உத்தரவு மகாராஜா.
இப்ப நான் அப்பாவுக்கு என்ன பதில் சொல்றது? ஈஸ்வரா, ரத்தினம்.
வணக்கம் மகாராணி சின்னதேவி.
ஈஸ்வரா, பெரிய மகாராணி இவ்வளவு அவசரமா எங்க போறாங்க? அதுவும் பாதுகாப்பு இல்லாம போறாங்க. பெரிய மகாராணி யாரையோ துரத்திக்கிட்டு போறாங்க. ஆனா யாரா இருக்கும்?
வணக்கம்
அவர்களே. வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே.
வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே. ஈஸ்வரா,
வணக்கம் மகாராணி சின்னாதேவி.
வணக்கம் மகாராணி சின்னதேவி.
மகாராணி நம்ம நாட்டுடைய எல்லையை தாண்டி வெளியில போறாங்களே. மகாராஜா கிட்ட சொல்லிட்டு வரதுக்கு நேரம் இல்ல. நானே கூட போய் என்னன்னு பாக்குறேன். ஓ, அப்ப மகாராணி இந்த குரங்க தான் துரத்துக்கிட்டு போறாங்களா? நான் உடனே அவங்கள தடுத்தாகணும். பெரிய மகாராணி! ஐயோ, ஓ, ஆ, பெரிய மகாராணி எங்க? இப்ப இங்கதானே இருந்தாங்க. ஐயோ,
இங்க வச்சிருங்க. நான் சமையல் அறையோட ஒரு மூலையும் விடாம தேடிட்டேன். ஆனா ரத்தினம் எங்கேயுமே கிடைக்கல. இந்த ரத்தினம் எங்க தான் போச்சு? அச்சச்சோ!
ஈஸ்வரா, இது அவர்தானே? பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்ன பண்றீங்க இங்க?
என்ன மன்னிக்கணும் பெரிய மகாராணி, நீங்க ஒரு குரங்க துரத்திட்டு போறத நான் பார்த்தேன். அதனால தான் நான் உங்க பின்னாடியே வந்துட்டேன். இப்போ நீங்க எதை சொல்லிட்டு இருந்தீங்களே, இது அவர்தான்னு. உங்களுக்கு இந்த குரங்கு முகத்தோடு இருக்கிற நபரை ஏற்கனவே தெரியுமா?
ஆமா, எனக்கு இவரை தெரியும்.
யார் இவரு?
ஆ?
அத நான் சொல்றேன். நான் ஒரு மகா திருட மல்லுக்கா. இந்த ரத்தினங்கள் தான், இதுதான் என்னோட உயிர் நாடி. இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு வருஷமா நான் வச்சிருந்த லட்சியம் நிறைவேற போகுது.
இந்த முறையும் கண்டிப்பா உன்னோட லட்சியம் நிறைவேற போறதில்ல. போன முறையே நீ எங்களோட வீரர்கள் படையை ஏமாத்திட்டு தப்பிச்சு போயிட்ட. ஆனா இந்த முறை கண்டிப்பா உன்னால தப்பிச்சு இங்க இருந்து போக முடியாது. உன் நல்லதுக்காக சொல்றேன், எங்களோட ரத்தினங்களை திரும்ப எங்க கிட்ட கொடுத்துரு.
இந்த தடவை நீங்களே பாப்பீங்க மகாராணி. என்னோட இத்தனை வருஷ லட்சியம் நிறைவேற போகுது. இன்னைக்கு பாபாவோட பூஜை முடிஞ்சதும் கண்டிப்பா நிறைவேறிடும்.
அதுல்யா நகரத்தோட ராஜா கிட்ட ஏழு அதிசயமான ரத்தினங்கள் இருக்கு. அந்த ரத்தினங்களால தான் உன்னோட வியாதியை குணப்படுத்த முடியும். பௌர்ணமி ராத்திரி அன்னைக்கு அந்த ரத்தினங்கள்ல இருந்து வெளியே வரப்போற வெளிச்சம் உன் மேல பட்டுச்சுன்னா உனக்கு இருக்கிற இந்த நோய் உடனே குணமாகும்.
பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே முயற்சியை தான் பண்ணேன். ஆனா அது நடக்கல. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, வெறும் என்னோட சக்தியை வச்சு ரத்தினங்களை என்னால திருட முடியாதுன்னு. எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி ரத்தினங்களை திருடலான்னு முடிவெடுத்தேன். நான் போட்ட திட்டத்தை எப்படியாவது நிறைவேத்த இந்த குரங்குகளை கைவசமாக்கிட்டேன். இன்னைக்கு இந்த எல்லா குரங்குகளும் என் சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருக்காங்க. அதை பார்க்க விரும்புறீங்களா மகாராணி?
ஐயோ மகாராணி, உடனே மேலே ஏறுங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க சின்னாதேவி கூட எப்படியும் வந்துட்டீங்க. அதனால நீங்க எனக்காக ஒண்ணு பண்ண வேண்டியது இருக்கும்.
அந்த மல்லுக்கா ஒரு முட்டாள். மகாராணி சின்னாதேவியை சிறை பிடிச்சு வச்சா உடனே நான் வந்து அவங்கிட்ட பேசுவேன்னு நினைச்சானா? அவன் சொல்றதெல்லாம் கேட்டு ரத்தினங்களை அவங்கிட்ட ஒப்படைக்க முடியுமா என்ன? கண்டிப்பா முடியாது. மகாமந்திரியாரே, தாக்குதலுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
மகாராஜா, ஆ ஆ
மன்னிக்கணும் மகாராஜா, இந்த முறை ஆள் பலம் பத்தாது. நம்ம புத்தியுடைய பலத்தை தான் பயன்படுத்தணும். பெரிய மகாராணியை அந்த திருடன் பிடிச்சு வச்சிருக்கான். இது அவங்க பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. அதனால படை வீரர்களை அனுப்புறது சரிப்பட்டு வராது மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணர் சரியா தான் சொல்றாரு மகாராஜா. மகாராஜா, நம்ம வீரர்கள் காட்டுக்கு வெளியே யாருக்கும் தெரியாம மறைஞ்சிருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நம்ம இப்படி பண்ணாதான் மல்லுக்காவுக்கு எந்த சந்தேகமும் வராது. நிலைமை கைமீறி போயிடுச்சுன்னா நம்ம வீரர்களை நம்ம உள்ள வர வைக்கலாம்.
என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு மகாராஜா.
என்கிட்டயும் தான் யோசனை இருக்கு.
குருவே,
ஆ, இதுக்கு ஒரு யோசனை இருக்கு.
சரி, நீயே சொல்லு.
மகாராஜா,
வீரர்களே, காடு முழுக்க தீப்பந்தங்களை பத்த வைங்க. வெளிச்சம் எங்கேயுமே இல்லாம இருக்கக்கூடாது. ஞாபகம் இருக்கட்டும். அந்த திருட மல்லுக்கா இருட்டுல எங்கேயுமே தப்பிக்க கொஞ்சம் கூட வாய்ப்பு கொடுக்க கூடாது. போங்க.
போங்க போங்க போங்க. ஆ ஆ
மணி, எங்க நம்ம குருவ ஆளையே காணோம். நானும் ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன்.
வேற எங்க பயத்துல எங்கேயாவது ஓடி போயிருப்பாரு.
என்னது?
ஒண்ணும் இல்ல, குருவை காணோம்.
ஆ,
எங்க போயிட்டாருன்னு தெரியல எங்களோட அன்பான குரு.
நான் போட்ட திட்டம் சரியாதான் இருக்கு. மகாராணி சின்னாதேவிய காப்பாத்த நீங்க ஏன் முன்னாடி ரத்தினங்களை எடுத்துட்டு வந்து நிக்கிறீங்க? கொடுங்க அந்த ரத்தினங்களை என்கிட்ட கொடுங்க.
முதல்ல மகாராணி சின்னாதேவியை உடனடியா விடுதலை பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரத்தினங்கள் கிடைக்கும்.
மகாராஜா கிருஷ்ணதேவ், இந்த இடத்துல உங்க எந்த கட்டளையும் செல்லாது. இந்த இடத்துல நான் சொல்றது மட்டும்தான் நடக்கும். சுத்தி இருக்கிற சூழ்நிலைய பார்த்து கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. அந்த ரத்தினங்களை என்கிட்ட கொடுத்துருங்க.
வேண்டாம் மகாராஜா, அது என் பிறந்த வீட்டு சொத்து. ஒருவேளை இந்த ரத்தினங்களை நீங்க இந்த திருடன் கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் விஜயநகரத்திலயும் அதுல்ய நகரத்திலயும் பிரச்சனை ஆயிடும்.
என்னோட ஒரு சைகை போதும், குரங்குகளால மகாராணி சின்னாதேவி கண்டிப்பா தாக்கப்படுவாங்க.
வேண்டாம் மகாராஜா.
நீங்களே யோசிங்க மகாராஜா, எது சரியா இருக்கும்?
மகாராஜா, நம்ம ராஜ்யத்துக்கு பிரச்சனை வரும். நான் சொல்றத கேளுங்க.
இங்க மூணு ரத்தினங்கள் தான் இருக்கு, இன்னொன்னு எங்க இருக்கு?
அதை ஏற்கனவே நீங்க திருடிட்டீங்க.
என்கிட்ட மூணு ரத்தினங்கள் தான் இருக்கு, உங்ககிட்ட நாலு ரத்தினங்கள் இருக்கணும். இதுல ஒண்ணு கம்மியா இருக்கு.
என்கிட்ட மூணு தான் இருக்கு. அதுல ஒண்ணு என்னோடது, இன்னொன்னு பண்டித ராமகிருஷ்ணாவோடது, அடுத்தது மகாராணி சின்னாதேவியோட. மிச்சம் இருக்கிற நாலு ரத்தினங்களை, அதாவது குருஜியோடது, கோத்வால் அவர்களோடது, மகாமந்திரியாரோடது மற்றும் மகாராணி திருமலாம்பாவோடது, நீங்க ஏற்கனவே திருடிட்டீங்க.
நான் மூணு ரத்தினங்களை தான் திருடுனேன். என்கிட்ட தேவையில்லாம விளையாடாதீங்க. அந்த ரத்தினங்களை கொடுத்துருங்க.
என்கிட்ட வேற எந்த ரத்தினமும் இல்ல, உண்மையை தான் சொல்றேன்.
மகாராஜா, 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 என்னோட தொலைஞ்சு போன ரத்தினம் கிடைச்சிருச்சு.
மகாராணி, நீங்க இங்க என்ன பண்றீங்க?
நான் சாப்பிடும்போது பருப்புல இருந்தது. இத உடனே சொல்ல உங்களை தேடி வந்தேன். அப்பதான் எனக்கு தெரிஞ்சது நீங்க இந்த குகைக்கு வந்திருக்கீங்கன்னு. அதான் இங்க வந்தேன். இந்தாங்க.
மகாராணி, மகாராணி.
மகாராணி திருமலம்பா, மகாராணி திருமலம்பா, மகாராணி திருமலம்பா, மகாராணி திருமலம்பா, எழுந்திருங்க. மகாராணி திருமலம்பா.
மகா மந்திரியாரே, நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன்.
சொல்லுங்க.
ஆமா மந்திரியாரே, என்ன யோசிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க? போங்க, நீங்க தான் போகணும்.
இல்ல, இப்ப இல்ல. எதுவுமே யோசிக்காம நம்ம குரு சைகை கொடுக்கிற வரைக்கும் காத்திருப்போம். ஆனா நம்ம குரு எங்கதான் போனாருன்னு தெரியலையே.
குரங்கெல்லாம் திரும்பி போயிடுச்சு.
ஆமா குருதேவரே, ஆனா ஏன் எல்லாம் திரும்பி போயிடுச்சு?
ஓஹோ, அட கடவுளே!
போங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, என்ன காப்பாத்து! பண்டித ராமகிருஷ்ணா, காப்பாத்து!
குருதேவரே கொஞ்சம் இருங்க, கைய விடுங்க, இருங்க இருங்க.
தயவு செஞ்சு என்ன காப்பாத்து!
ஏய் ஏய் போங்க போங்க போங்க.
காப்பாத்து, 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 காப்பாத்து! பண்டித ராமகிருஷ்ணா, காப்பாத்து!
குருதேவரே இருங்க, நான் வரேன். வந்துட்டேன் குருதேவரே. ஏய் ஷோ.
ஐயோ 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 ஐயோ.
வாங்க.
மகாராணி திருமலம்பா, எழுந்திருங்க.